ஓஐசி வந்து ஒரு வெத்து ஆர்கனைசேஷன் சார் சாதிக்கிறாரு, நான் எக்ரி பண்றேன். பட் அப்புறம் ஏன் ரந்தீர் ஜெய்ஸ்வால் வந்து ரியாக்ட் பண்றாரு? எதுக்கு எம்இஏ ரியாக்ட் பண்றது எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஓகே.
ஓஐசி அவர் சொன்ன மாதிரி அது முக்கியத்துவம் வாய்ந்த ஆர்கனைசேஷன் கிடையாது. எதுக்கு பதில் சொல்லியிருக்கோம்னா, ராதாகிருஷ்ணன் சார் மாதிரி பல பேர் பல டிவி ஸ்டுடியோல இப்படி சொல்லியிருக்காங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்வீங்கன்னு கேட்பீங்க இல்லையா, அதுக்கு ஒரு ரிப்ளை கொடுக்கணும்னு கொடுத்துருக்காங்களே தவிர அவங்களுக்கும் முக்கியத்துவம் இல்லை, நம்ம கொடுத்த பதிலும் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
சரி, ஓகே.
ஓஐசி பொறுத்த வரைக்கும் இப்ப அங்க 57 இஸ்லாமிய நாடுகள் இருக்காங்கன்னா 57 நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்களோ இல்ல அதிபர்களோ இல்ல முக்கிய மன்னர்களோ இவர்கள் கூடு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது.
ஓகே.
இப்ப இந்தியாவுக்கு எதிராக கடந்த 70 ஆண்டுகள்ல எவ்வளவு விஷயங்கள் கட்டமைக்கப்பட்டிருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்துவதற்கு 10 ஆண்டுகள் பத்தாது, இன்னும் லாங் வே போக வேண்டியது இருக்கு.
ம்
நம்ம எஃபர்ட்ஸ் எவ்வளவு எடுத்திருக்கோன்றதான் பார்க்கணும். இப்போ உதாரணமாக இன்று பாகிஸ்தான்ல அனைவருமே வங்கிகள்ல சென்று பணத்தை வந்து வித்ட்ரா பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனால அங்க இருக்கக்கூடிய ரிசர்வ் பேங்க் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாள் ஒன்றுக்கு 5000 ரூபாய்க்கு மேல வித்ட்ராவே பண்ண முடியாதுன்னு தடை, வாரத்துல 7 நாட்கள்ல 4 நாட்கள் பணமே எடுக்க முடியாதுன்ற தடை.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி இன்ஸ்டெபிலிட்டிலாம் கொடுப்பதற்கு நம்ம எடுக்கக்கூடிய சாஃப்ட் அப்ரோச்சஸும் ஒரு காரணம். இது கொடுப்பதனால அவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்றது கிடையாது. இந்த தீவிரவாதத்தை நிறுத்துவதற்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட இருந்தே அந்த நாட்டிற்கும் அங்க இருக்கக்கூடிய தளபதிகளுக்கும் ஒரு பிரஷர் கொடுக்கணும்ன்றது.
ஓகே. ஓகே.
அப்போ இதை தவிர நீங்க என்ன சொல்வீங்க?
ஓகே.
இப்ப அமலோற்பவநாதன் அவர்கள் சொன்ன மாதிரி போர் வந்து எந்த விஷயத்துக்குமே தீர்வு கிடையாது. இப்ப நம்ம போய் அடிக்கலாம், அவங்க போய் அடிக்கலாம், அந்த இழப்புகளை மீட்பதற்கு இன்னும் 100 ஆண்டுகள் பல நூறு ஆண்டுகள் ஆகும்.
சரி, ஆமாம்.
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் செய்வதில் நான் கேட்கக்கூடியது, கடந்த 10 ஆண்டு யூபிஏ சர்க்கார்ல எவ்வளவு தீவிரவாத தாக்குதல் காஷ்மீர்ல நடந்தது, அதற்கு இவ்வளோ ஒரு கடுமையான எதிர்வினைகள் பாகிஸ்தானிய ஸ்தம்பிக்கக்கூடியவர்களுக்கு அவர்கள் கொடுத்திருக்கிறார்களா?
ஓகே. ம் ஓகே. ஓகே.
இல்லை. நம்ம கொடுக்கிறோம்னா என்ன காரணம்னா, இது மீண்டும் தொடரக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினால கொடுக்கிறோம்.
ம் ம் கரெக்ட்.
இப்போ இது மத்திய நாடு, அதாவது பாகிஸ்தான் குறித்து அமெரிக்கா சொல்லிட்டாங்களா, ரஷ்யா சொல்லிட்டாங்களா, ஓஐசி சொல்லிட்டாங்களா, இது டிப்ளமேட்டிக் ஃபெயிலியர்னு பார்ப்பது வந்து மிக மிக ஒரு குறுகிய பார்வையா பார்க்கிறோம்.
ம் ம்
இப்போ பாகிஸ்தான் பாராளுமன்றத்திலே அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களும் அமைச்சர்களும் இந்தியா வந்து சூப்பர் பவரா போவதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது, நம்ம வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த வார்த்தைகள் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த பாராளுமன்றத்தில் ஒலித்தது கிடையாது.
ஓகே. ம் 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 வந்திருக்கான்னு கேட்குறீங்க. ம் ஓகே.
இப்போ ஒலிக்குது அப்படின்னா அவ்வளவு கடுமையான நடவடிக்கை இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பிடித்திருக்கிறதோ பிடிக்கலையோ, இந்தியா வந்து ஒரு சூப்பர் பவராக ஒரு வலிமையான நாடாக பார்க்கப்படுகிறது.
ஒரு அம்சம் அவர் சொல்றதை நான் ரெண்டு பேர்ட்டுமே கேட்க.